Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர், ட்ரெய்லர், அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் ரொட்டாவேட்டர் இது எல்லாம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். நியூ ஹாலண்ட் டிராக்டர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள் மற்றும் ட்ரெய்லர் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி வந்து நியூ ஹாலாண்டுடைய மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வரும். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre வந்து ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. டிஎன் பத்தொன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டிங்க. கிளச்சு வந்து உங்களுக்கு வந்து டுவெல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ட்ரெய்லர் வந்து ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட் டைப்பில் வர ட்ரெய்லர் தாங்க. அது கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. கூடவே ஒரு புஷ் டைப் ஒன்பது கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க, ஸ்ப்ரிங் கலப்பைங்க. அது கூடவே ஒரு ரொட்டாவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ரொட்டாவேட்டர் வந்து மல்டி கியர் முப்பத்தாறு கத்தி ரொட்டாவேட்டருங்க. இந்த நியூ ஹாலாண்டு மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி, ஐம்பது ஹெச்பி வண்டி. இந்த வண்டி இந்த ஸ்கொயர் சைஸ் கட் டைப்பில் வர ட்ரெய்லர், முப்பத்தாறு கத்தி ரொட்டாவேட்டர், அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை இது எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இது எல்லாமே செட்டாக இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் உகாயனூர் பக்கத்தில் ஆவரங்காட்டு தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துருக்கேங்க. தொடர்பு எண் டைட்டிலையும் வந்து கொடுத்துருக்கேன். நியூ ஹாலண்ட் டிராக்டரு, பெட்டி, கலப்பை மற்றும் ரோட்டோவேட்டர் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.